தன்னுடைய அரசியல் கருத்துக்களை எப்போதுமே வெளிப்படையாக பேசக்கூடிய நடிகரான பிரகாஷ் ராஜ் நடிகர்கள் பவன் கல்யாண் மற்றும் விஜய் அரசியல் காலத்தில் நுழைந்தது குறித்த தன்னுடைய கருத்துக்களை சமீபத்திய நேர்காணலில் வெளிப்படையாக பேசியிருக்காரு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா பவன் கல்யாண் தனது சகோதரர் சிறஞ்சீவியனுடைய ரசிகர் பலத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆந்திர பிரதேசத்தின் துணை முதல்வர் ஆனார் நடிகர் விஜய் தன்னுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் மூலமாக ஆரம்பத்தில் திரையுலகத்தில் கவனம் பெற்றார் இருந்தும் இருவருக்குமே தெளிவான அரசியல் பார்வையோ நாட்டின் பிரச்சனைகள் குறித்த ஆழமான புரிதலோ இல்லை அப்படின்னு பிரகாஷ்ராஜ் சொல்லியிருக்காரு மேலும் பவன் கல்யாண் பத்து வருடங்களுக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தாரு விஜய் இப்போதுதான் வருகிறார் நான் இவங்களை அறிந்தவரை நாங்கள் அரசியல் பற்றி தீவிரமாக பேசியதில்லை அவர்கள் நடிகர்கள் அவர்களின் பிரபலத்தால் அரசியலுக்கு வந்துள்ளனர் பவன் கட்சி ஆரம்பித்த பத்து வருடங்களில் மக்கள் பிரச்சனைகள் குறித்த தெளிவான பார்வையோ புரிதலோ அவரிடம் வெளிப்படவில்லை அதே நிலைதான் விஜயிடமும் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு மேலும் தற்போதைய அரசியல் சூழலுக்கு மாற்றாக மக்கள் அவர்களை ஆதரித்தாலும் கூட அவங்க தங்க

மற்றும் தெலுங்கு திரைப்படங்கள் நடிச்சுட்டு வந்துட்டு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட பவன் கல்யாண் மற்றும் விஜய் இருவர் கூடயுமே பிரகாஷ் ராஜ் பல படங்களை நடிச்சிருக்காரு அது மட்டும் இல்லாம அரசியல் சம்பந்தமான இந்த மாதிரியான காரசாரமான விவாதங்கள் கருத்து வேறுபாடுகள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் விஜயின் அடுத்த படமான ஜனநாயகன் பவன் கல்யாணின் அடுத்த படமான தே கால் ஹிம் ஓஜி அப்படின்ற இரண்டு திரைப்படத்திலுமே பிரகாஷ் ராஜ் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது